அமுதா,
வாயா, பிள்ளைங்களை பத்தி எதுவும் தகவல் கிடைச்சதா?
உனக்கு கஷ்டமா இருக்குன்னு தெரியும் அமுதா. எல்லா பக்கமும் தேடிட்டேன், எல்லா வீட்லயும் போய் கேட்டுட்டு வந்துட்டேன். பிள்ளையும் பையனும் இருக்கிற இடமே தெரியல.
ஐயோ கடவுளே, இப்ப என்னையா பண்றது?
ஏய், அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. நம்ம பையனை பத்தி நமக்கு தெரியும்ல. கழுவுற மீன்ல நழுவுற மீனா நம்ம பையன்லாம் வந்துருவான், சரியா?
ஐயோ, அவன் மட்டும் கிடைக்கலன்னா உசுரோட இருக்க மாட்டேயா.
ஏய், நீ மட்டும் தானாடி, நான் மட்டும் என்ன அவன் மேல பாசம் வைக்காம இருக்கேன்? அதெல்லாம் உள்ளுக்குள்ள இருக்குடி. நீ ஏன் அழுகுற? உன்னோட சேர்ந்து நான் அழுதுன்னு நீ மனசு விட்டு போயிட்டு வந்து உள்ளுக்குள்ள அப்படியே அத்தனையும் அடக்கி வச்சுக்கிட்டு இருக்கேன். உன்னை விட குழந்தை பிறந்தோடனே கையில வாங்கினது நாடி நானு. இந்த ரெண்டு கையால தான் வாங்கினேன். அப்படி என் பையனை தவிக்க விட்டுருவேன் நீ நினைக்கிறியா? என் உசுரே போனாலும் சரிடி, எப்படி அதுல என் பையனை கூட்டிட்டு வருவேன்? அழாத, நான் இருக்கேன் சரியா? எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி வச்சிருக்கேன். இன்னைக்கு ஏதோ மந்தையில ரெண்டு பேரும் விளையாண்டுகிட்டு இருந்தாங்களாமா, பார்த்தவங்கள சொன்னாங்க.
மந்தையிலையா? வீட்டுக்குள்ளேயே விளையாடுங்கன்னு சொல்லிட்டு தாயா போனேன். மந்தைக்கு எதுக்கு போனீங்கன்னு தெரியலையே ஆண்டவா.
எனக்கு ஏதோ ஒரு மாதிரி தோணுது. அப்படி இல்ல பையனுக்கும் பிள்ளைக்கும் ஒன்றும் ஆகாது, ரெண்டு பேரும் பத்திரமா வந்துருவாங்கன்னு.
வந்துட்டா பரவாயில்லையே, இல்ல வேற எதுனா என்னையா பண்றது? நம்ம என்ன பத்தோ பதினஞ்சா பிள்ளைங்களை பெற்று வச்சிருக்கோம், ஒன்னே ஒன்று கண்ணைய கண்ணையில வச்சிருக்கோம். ஐயோ கடவுளே, யாருக்கு நான் என்ன பாவம் பண்ணினேன்? என் குடும்பத்துக்கு ஏன் இப்படி ஒரு நிலைமை? எப்பா சாமி, உனக்கு கண்ணே இருக்கா இல்லையாப்பா? ஏப்பா அப்படி எங்களை கஷ்டப்படுத்துற? என் பையனையும் பிள்ளையும் கூட்டிட்டு வந்துடுப்பா. நாங்கெல்லாம் இல்லாதப்பட்டவங்கப்பா. எங்க கிட்ட மிரட்டி காசு கேட்டா கூட நாங்க எங்க போவோம், என்ன பண்ணுவோம்? என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? பிள்ளைங்களை காணாம நீ என்ன போனை பாத்துக்கிட்டு இருக்கவ? அம்மா, அப்படியெல்லாம் நான் ஒன்றும் சும்மா ஃபோன்லாம் நோண்டிட்டு இருக்கல. அந்த பாப்பாவை பற்றியும் அரவிந்தை பற்றியும் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் போட்டுட்ருக்கேன். யாராவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சொல்லுங்க அப்படின்னு. அது மட்டும் இல்லை, சோசியல் மீடியாவில் அப்டேட்டும் பண்ணிகிட்ருக்கேன். யாராவது பார்த்தா உடனே நமக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. நம்ம சொல்கிற எனக்கு ஒன்றும் புரியல. அந்த பிள்ளைங்க எப்படியாவது கிடைச்சிட்டா பரவாயில்லையே, விவரம் இல்லாத பிள்ளைங்க. அம்மா, அதெல்லாம் கிடைச்சிருவாங்கம்மா. கிடைச்சிட்டா பரவாயில்லையே. இந்த பையனும் சின்ன பையன், அந்த பிள்ளைக்கு பத்தாவது படிச்சாலும் அந்த அளவுக்கு அறிவுன்றதுலாம் இல்லை, கொஞ்சம் மழுங்க புள்ளதான். ஐயோ, கள்ளங்கபடம் இல்லாம எது கலகலன்னு பேசிக்கிட்டு இருக்கும். என்ன பேசுறோம் ஏது பேசுறோன்னு கூட புரியாது. ஐயோ, அப்படியேப்பட்ட பிள்ளைய என்ன பண்ண போறேன்னு தெரியலையே. ஐயோ ஆண்டவா, நினைச்சு பார்க்க முடியல.
அம்மா அதெல்லாம் கிடைச்சிருவாங்கம்மா. நீங்களும் பயந்து எங்களையும் பயமுறுத்தாதீங்கம்மா. கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கம்மா. என்னங்க என்ன ஆச்சு? என்னங்க ஆச்சு? பிள்ளைங்க கிடைச்சாங்களா?
இல்லடி, ஆறுமுகம் சொன்னான்னு சொல்லிட்டு நானும் அங்கே இங்கேன்னு எல்லா பக்கமும் அலைஞ்சிட்டேன். ஒரு வீடு விடல, எல்லார் வீட்டுக்குள்ளேயும் போய் பார்த்து சல்லடை போட்டு சலிச்சாச்சு. பிள்ளைங்க எங்கிட்டு போனாங்கன்னே தெரியல. ஆனா மந்தையில விளையாண்டாங்கன்னு தான் சொல்லி அங்க ஒரு பாட்டி ஒன்று சொன்னுச்சு.
ஐயோ கடவுளே, இந்த காலத்துல சிசிடிவி கேமரா அது இதுன்னு எல்லா லொட்டு லொஸ்க்கு வந்தாலும் அந்த காலத்துல இருந்த பாட்டிங்க மாதிரி வருமா? யார் எங்க போறாங்க, என்ன வாராங்க, எங்கிட்ட யாரு என்ன பண்றாங்கன்னு மொத்தத்தையும் கண்காணிச்சுக்கிட்டு எதா இருந்தாலும் சொல்லுவாங்க. இப்ப எல்லாரும் இருந்தவங்க எல்லாம் கட்டைய போட்டாங்க. இப்ப பாருங்க, பிள்ளைங்க எங்கிட்ட போனுச்சு என்ன பண்ணுச்சுன்னு தெரியாம போல புலம்ப வேண்டியதா இருக்கு.
என்ன பண்றதுனே ஒன்றும் புரியல. நாளைக்கு தான் எல்லாரும் பிள்ளைங்க இன்னைக்கு ராத்திரி வரைக்கும் வரலன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
ஏங்க நாளைக்கு வரைக்கும் எதுக்குங்க, இப்பயே போயிட்டு வர வேண்டியதானேங்க.
ஏண்டி, நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்க போற நேரத்துல இந்த பிள்ளைங்க விளையாண்டன எங்கிட்ட இருந்து வந்துருச்சுங்கன்னா என்ன பண்றது? அது ஒரு நாள் ஆகணும்ல.
ஏங்க ஒரு நாள் ஆகணும் ரெண்டு நாள் ஆகணும்னு போய் கம்ப்ளைண்ட் கொடுங்கங்க. பிள்ளைங்கங்க, சின்ன பிள்ளைங்கங்க, அதுங்களுக்கு என்னங்க விவரம் இருக்கு? ஆமாப்பா, பேசாட்டுக்கு கம்ப்ளைண்ட் எதுவும் கொடுத்து பார்த்துடலாமா?
இருங்கம்மா, இப்போ என்னன்னா அந்த பொண்ணு போன விஷயம் அவங்க அப்பாவுக்கு தெரியாதாமா. ஏன்னா அவங்க அப்பாவுக்கு தெரியாம பிள்ளைய கண்டுபிடிக்கணும், இல்லைன்னா அவங்க அப்பா என்னை உண்டுலன்னு ஆக்கிடுவாங்க. மீனா ஒரு பக்கம் அழுவுது. அதை என்ன பண்றதுனே தெரியல.
ஐயோ, வந்த இடத்துல பிள்ளைங்களுக்கு ஒண்ணுன்னா அவங்க மறுபடியும் இந்த ஊர் பக்கம் வருவாங்களா? இல்ல குடும்பத்துக்குள்ள எம்பிட்டு பெரிய சண்டை வரும். ஐயோ சாமி, நினைச்சு கூட பார்க்கல. எம்பிட்டு சந்தோஷமா இங்க வந்தோம் தெரியுமா, இப்படி ஆயி போச்சு ஆண்டவா. என்னம்மா என்னது? ஆ, நான் காலேஜில் படிச்சுட்டு இருக்கும்போது எங்களுக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ் குரூப் இருக்குமா, அந்த குரூப்பில் போட்டிருந்தேன். அதான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் பசங்க எல்லாருமே நாங்கள் போய் தேடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் சீக்கிரம் போய் தேட சொல்லுமா, தேட சொல்லு. ம் சரிம்மா, நான் சொல்லியிருக்கேன். எப்படியா இருந்தாலும் கண்டுபிடிச்சிருவாங்க, கவலையே படாதீங்க. என்னங்க காலை விடுங்க, செருப்பு காலோட பிடிச்சிட்டு இருக்கீங்க பாருங்க.
நான் என் பொண்டாட்டியோட காலை பிடிக்கிறேன், இதுல யார் என்ன என்ன சொல்றதுக்கு இருக்கு?
ஐயோ ஐயோ, உங்களை என்ன பண்றதுனே தெரியல போங்க.
மகா, எனக்கு சின்ன வயசுல இப்பயும் ஞாபகம் இருக்கு. நம்ம பூமாரி அம்மாவோட வயிற்றுல இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அந்த டைம் தான் அம்மாவுக்கு கால் வலியெல்லாம் வரும். அப்பா அம்மாவோட காலை பிடிச்சிக்கிட்டு அம்மாவுக்கு நைட்டெல்லாம் கால் அமுத்தி விடுவாங்க. சாப்பிடும்போதுமே அப்படிதான் ஊட்டி விடுவாங்க. அப்பாவுக்கு எவ்வளோ தூரத்தில் வேலை இருந்தாலும் சரி, எங்கே போகிறது எங்கே வரதா இருந்தாலும் சரி, சாப்பிடணும் நேரத்தில் அம்மா சாப்பிடாம இருப்பாங்க தனக்காகன்னு சொல்லிட்டு எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் வந்து அம்மாவோட சேர்ந்து சாப்பிட்டுட்டு தான் போவாங்க. அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது நமக்கும் அப்படி ஒரு வாழ்க்கை அமையுமா அப்படின்லாம் ஒவ்வொரு நாள் நான் யோசிச்சிருக்கேன். நம்ம அம்மா அப்பா மாதிரி நம்மளும் இருப்போமான்னு. ஆனா என் அம்மாவோட ரூபத்திலே நீ வருவேன்னு நினைச்சு கூட பார்க்கல.
நானும் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். அத்தையும் மாமாவும் எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்கன்னு எனக்கு தெரியாது. அவங்க எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க, உங்களுக்கு அந்த கதையெல்லாம் தெரியுமா?
காசு பணத்துக்கு வேணா பஞ்சம் இருக்கலாம் மகா. ஏன்னா அன்புல வந்து ரெண்டு பேருக்குமே ஈடு இணையே இல்லைன்னு தான் சொல்லணும். இல்லைன்னா ஒருத்தர் விட்டு ஒருத்தர் இந்த உலகத்துல இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்களா என்ன?
ஏங்க ஏங்க அவங்கள பத்தி சொல்லுங்கங்க, எனக்கு ஆசையா இருக்கு அவங்கள பத்தி கேட்கணும்னு.
ம் உனக்கே அதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் ச்சே நம்ம இந்த மாதிரிலாம் வாழலையேன்னு சொல்லி தோணுன்னா பாத்துக்கவே.
அத்தை என்னாச்சு அத்தை? ஏதாவது தகவல் கிடைச்சதா என்ன அத்தை? இல்லம்மா, தகவல் எதுவும் கிடைக்கல. முடிஞ்ச அளவுக்கு எல்லா பக்கமும் தேடிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு அங்க இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி சங்கடமா போச்சு. அதான் நீங்களே என்ன பண்றீங்க ஏது பண்றீங்கன்னு பார்த்துட்டு போகணும்னு தான் வந்தேன். என்ன சாமி வந்தானா இல்லையா? இல்லத்த, அவருக்கு ஃபோன் பண்ணாலும் ஃபோனும் போகல.
அப்பா என்ன தூக்கம், வேலையான வேலை இன்னைக்கு. என்ன ராத்திரி இன்னும் படுக்காம மாமியார் மருமகளும் வெளியே என்ன உலாத்திக்கிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு வேலை அதிகம். சாப்பாடு எடுத்து வைக்க சாப்பாடுக்கு.
டேய் என்னடா நிலைமையே தெரியாதா? விஷயமே தெரியாம வர?
என்னம்மா என்ன விஷயம்?
டேய் அரவிந்தையும் நம்ம செல்வியும் காணோம்டா. பிள்ளைங்க பொண்ணுங்க என்ன ஆனாங்கன்னு தெரியலடா.
என்னது பிள்ளைங்களை காணாமா? என்னம்மா சொல்றீங்க?
ஆமாங்க, பிள்ளைங்களை காணுங்க. என்ன பண்ணாங்க, எங்கிட்ட போனாங்கன்னு தெரியலங்க. என் கடத்திட்டு போயிட்டாங்களான்னு தெரியல. எல்லாரும் அங்க இங்க தேடிட்டு கிடக்காங்க.
ஆஹா, இப்பதான் புரியுது. அதான் அக்கம் பக்கத்துல உள்ளவங்க என்னென்னமோ கூடி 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 பேசிக்கிட்டு இருந்தாங்க, காணல வைக்கல அப்படி இப்படின்னு. நான் என்னமோ எதோ நினைச்சுக்கிட்டேன். ஆத்தாடியாத்தான் எப்ப பிள்ளைங்க எங்கிட்டு போனாங்கன்னு தெரியலையே.
ஊர் முழுக்க எல்லாம் தேடி பார்த்துட்டாங்கப்பா, இன்னும் பிள்ளைங்க கிடைக்கலப்பா.
சந்தோஷுக்கு தெரியுமா?
இல்லைங்க, அண்ணனுக்கெல்லாம் தெரியாது.
அட கடவுளே. சரி அவனுக்கு போன போட்டு கூப்பிட்டு நான் எங்கேயாவது போய் தேடி பாக்குறேன்.
பாருங்கய்யா, பிள்ளைங்களை காணோன்னு பெத்தவங்க அங்கிட்டு கண்ணீரும் கம்பளியுமா இருக்காங்க. பார்க்க முடியல, ரத்த கண்ணீரே வடியும் போல இருக்கு. போன போட்டு சொல்லியா, போன போட்டு சொல்லு. பூமாரி காலை விடுங்க. அண்ணே போன் அடிக்குது.
கூட நான் யாருன்னு பாத்துக்கிறேன். சாமி சொல்லு சாமி. டேய் அரவிந்தையும் நம்ம செல்வியும் யாரோ கூட்டிட்டு போயிட்டாங்களாடா. பிள்ளைங்களை காணோம்னு இங்க எல்லாம் பதறி அடிச்சுட்டு ஊர் முழுக்க தேடிக்கிட்டு இருக்காங்க. நீ எங்க இருந்தாலும் சரி உடனே கோயில் மாத்தைக்கு வா. அட கடவுளே, என்னடா எப்போ? இப்பதான்டா வீட்டுக்கு வந்தேன். இப்பதான் அம்மாவும் உன் தங்கச்சியும் சொன்னாங்க, முதல்ல எங்க இருந்தாலும் கிளம்பி வா, நம்மள நம்பி ஊருக்கு வந்தாங்க, அவங்க பிள்ளைங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, நம்ம தான் ஏதாவது ஒண்ணு பண்ணணும், சீக்கிரம் வா. நான் உடனே வரேன், உடனே கிளம்பி வரேன். ஆஹா, அரவிந்தையும் செல்வியையும் காணுமாமா. அங்க பெரும் பிரச்சனையா இருக்கு, என்ன ஏதுன்னு தெரியல. நான் கிளம்புறேன், இருங்க நான் வந்துடுறேன்.
நீங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு போங்கங்க. ஏங்க அழாதீங்க, ரெண்டு பேரும் ஏன் இப்படி மாத்தி மாத்தி அழுதுகிட்டு கிடக்குறீங்க? பிள்ளைங்க எங்கிட்டும் போக மாட்டாங்க, கிடைச்சிருவாங்க. இல்லைங்கக்கா, என் பிள்ளைக்கு ஒண்ணு நாள உயிரோட இருக்க மாட்டேங்கக்கா. ஒண்ணே ஒண்ணு கண்ணே கண்ணு பெத்து வளர்த்து வச்சிருந்தேன். அந்த மனுஷனுக்கு தெரிஞ்ச ஆடிடுவாரு. இதுக்கு தான் நீ இங்க வரணும் வரணும் நீ அடின்னு.
அதுவும் இல்லாம காலமே கெட்டு போய் கிடக்குக்கா. பிள்ளைங்களை கடத்தி கெடுத்துட்டு போய் ஏதாவது ஒண்ணுனா என்னக்கா பண்றது? இனா அழாதடி, எதுக்கு அழுதுட்டே கிடக்குற? என் பயிரும் தண்ணி காணோம். எனக்கு அம்பிட்டு வலி வேதனை இருக்கு. நீ எதை பத்தி யோசிக்காத. என் பையனை பத்தி எனக்கு தெரியும். விவரமான பையன், எப்படியா இருந்தாலும் வந்துருவான்.
கிளிப்பாண்டி கிளிப்பான். நான் சொன்னாலும் பக்காவா பண்ணியிருக்கான். நான் சொன்னேன்ல, நீ கதற கதற என் காலடியில வந்து விழுவனு. இனிமே தாண்டி இருக்கு மெயின் பிக்சரு. உன்னை அப்படியே கதற வைக்கிறேன். ம் ஆட்டம் ஆடுற ஆட்டம் கன்னத்துல அடிக்கிறியா கன்னத்துல? இன்னைக்கு பாரு, அதே இடத்துல உன்னை கதற அடிச்சிருக்கேன்.
அக்கா அழாதீங்க, ஏன் இப்படி அழுதுட்டு இருக்கீங்க? என்னதான் பண்றது ஒண்ணுமே புரியலையே.
ஆறுமுகம், ஏதாவது யார்கிட்டயாவது கேட்டியாப்பா?
சுத்தி எல்லா பக்கமும் சொல்லிட்டேன்க்கா, எல்லாரும் இல்ல இல்லன்னு சொல்றாங்க. இனி எங்கிட்டு போறது என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியலக்கா.
ஒன்றும் பண்ண வேண்டாம். சட்டையெல்லாம் பிச்சு விட்டுக்கிட்டு தலையில எல்லாம் அடிச்சுக்கிட்டு அப்படியே தெரிய வேண்டியது.
கடவுளே, ரெண்டு பிள்ளைங்களும் இப்ப அவங்கிட்ட மாட்டிக்கிட்டு என்ன செய்யற அளவு படுதுங்கன்னு தெரியலையே ஆண்டவா.
என்ன வீடு இது? நாட்டம் குடல புடுங்குது. மனுஷன் இந்த வீட்டுல இருப்பானே.
ஏய் சீ
ஏன் அப்புறம் பி அது ஜி கிடையாது, சி.
சீ வாய் மூடு.
வாய மூடணுமா? என்னங்க போனா போது பாவம்னு கூட்டிட்டு வந்து உங்க வீட்டுல விட்டா ஓவரா பேசுறீங்க. என்னடா அரவிந்த், பேசாட்டுக்கு இந்த ஆள் அரைமண்டலா இருப்பானோ? நம்ம பாட்டுக்கு ஒண்ணு பேசுறான், அவன் பாட்டுக்கு கெக்க பக்கன்னு இழுச்சுக்கிட்டு கிடக்குறான். அதானக்கா.
பயமா இருக்கா?
பார்த்தா பயமா இல்ல, சிரிச்சா பயமா தான் இருக்கு.
கொழுப்பெடுத்த கழுத.
குரல் கொஞ்சம் கர கர கரன்னு இருக்கு. ஏன் தொண்டை கிட்ட சரியில்லையா? இல்ல அடைச்சு கிடச்சி ஏதாவது அடப்பு இது இருக்குதா? சொல்லுங்க, எங்க அம்மா கிட்ட சொல்லி இஞ்சி டீ வேணா வச்சு தரேன். ஒரே குட்டி தான், ஒரே கல்புல சரியாயிரும்.
ஐயே, இந்த பைத்தியக்கார பிள்ளைய வேற கூட்டிக்கிட்டு வந்துட்டு பெரும் மண்டவலியா இருக்குதே. ஏய் இங்க பாருங்க, உங்க ரெண்டு பேத்தையும் நான் கடத்திக்கிட்டு வந்துட்டேன். இங்க பாரு, நான் உன்னை கடத்திட்டேன்ற சிரிச்சுக்கிட்டு இருக்க.
எல்லாத்துக்கிட்டும் நான் பெருமையா சொல்லுவேன்ல, நான் டிவில வந்துட்டேன், நான் டிவில வந்துட்டேனே.
ஒரு கல்லுல ரெண்டு மாங்கா அடிக்கலாம்னு பார்த்தா இது வாயாலேயே ஒரே அடியா நம்மள அடிச்சிரும் போல இருக்கே. இது வாயா இல்ல காவாயா? லொட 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 லொடன்னு பேசியே சாவுதே. இது பேசுற பேச்சுல நம்ம மண்டைய போட்டுருவோம் போல இருக்கே.
ஐயோ கடவுளே. சிக்கா, என்ன சோ என்னையே கடத்திட்டாங்க. என்னைய எந்த போட்டோவை கொடுத்து தேட சொல்லுவாங்க? ஒருவேளை ஆதார் கார்டுல இருக்க போட்டோவை கொடுத்து தேட சொல்லிட்டா என்ன பண்றது? ஐயோ, அதுல வேற நான் அசிங்கமா இருப்பேனடா. சரி சரி வாடா, வீட்டுக்கு போயிட்டு ஒரு போட்டோ எடுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்துரு.
ஏய், எங்க போற எங்க போற?
நீங்க என்னை கடத்தி போட்டீங்க, அப்புறம் எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் பழைய போட்டோ எடுத்து கொடுத்துட்டாங்கன்னா அப்புறம் எப்படி நான் அழகா இருப்பேன்? அதான் இப்ப இருக்க போட்டோ கொண்டு போய் கொடுத்தா தானே எல்லாத்துக்கும் என்னை அடையாளம் தெரியும். அதுவும் நான் அழகா இருக்கணும்ல, அதனால தான்.
ஏய், உன்னை நான் கடத்திட்டேன்டி, உனக்கு புரியுதா புரியலையா?
ஏங்க எங்க வீட்டுல வேற பழைய போட்டோவே இருக்கு, புது போட்டோவே இல்ல. அதான் போய் போட்டோ எடுத்து கொடுத்துட்டு வரேனா அப்பதான்.
ஐயோ, எனக்கு இப்பயே மண்டையெல்லாம் சுத்துற மாதிரி இருக்கே. இந்த பைத்தியக்காரிக்கிட்ட மாட்டிக்கிட்டு பெரும்பாடா இருக்கு.
ம், நம்மள கடத்திட்டான். அதனால நேக்கா இங்கிருந்து போ எஸ்கேப் ஆகணும். அதுக்கு பிளான போடுற அரவிந்து. அது சரி, எனக்கு ரொம்ப பசிக்குது. நீங்க வேற உங்க வீட்டுக்கு வந்தா பிரியாணி வாங்கி தரேன், ஐஸ்கிரீம் வாங்கி தரேன் என்னென்னமோ சொன்னீங்க. எங்க ஒண்ணுத்தையும் காணோம்.
ஐயோ, எப்பா கொஞ்ச நேரம் இருங்கப்பா, வாங்கிட்டு வாரேன்.
இனிமே தான் வாங்கிட்டு வரணுமா? அப்ப ஒண்ணும் பண்ண முடியாது. வாடா அரவிந்த், வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு வருவோம்.
ஏய் ஏய் கொஞ்சம் நில்லுல நில்லு.
என்னங்க போய் சாப்பிட்டு வரனாலும் விட மாட்டேங்கிறீங்க, போட்டோ எடுக்க விட மாட்டேங்கிறீங்க, அப்புறம் எங்களுக்கு பசிக்கும்ல.
ஐயோ ஏம்மா இருமா, ஆர்டர் போடுறேம்மா. ஆர்டர் போட்டு சாப்பாடு வந்தோனையும் கொடுக்குறேன் சரியா? அது வரைக்கும் இங்க கப்பு சுப்புன்னு எங்கிட்டாவது ஒரு வாரத்துல போய் பார்த்து தூங்குங்க.
ஐயோ, இந்த மாதிரி இடத்துல எல்லாம் என்னால படுக்க முடியாதுப்பா.
இங்க பாருமா, இந்த இடத்துலதான் நானே தூங்கி இருக்கேன். அங்கிட்ட எங்கிட்டாவது ஒரு வாரத்துல போய் படுப்போம்.
அச்சோ, நம்மளால முடியாதப்பா, நம்மளால எல்லாம் இங்கிட்டு படுக்க முடியாது. வேணும்னா நாங்க வீட்டுல போய் தூங்கி எந்திரிச்சிட்டு வேணா வாரோம். வாடா அரவிந்த், நம்ம போவோம்.
எருமை எருமை.
யாரை பார்த்து எருமைன்னு சொன்னீங்க?
ஐயா பாப்பா கோவப்படாத பாப்பா, கொஞ்சம் பொறுமையா இரு சரியா? எதுக்கு இப்ப கோவப்படுற? எதுக்கு கோவப்படுற?
இங்க பாருங்க, எனக்கு ரொம்ப பசிக்குது. பசி வந்துருச்சுன்னா நான் பைத்தியக்காரியா மாறிடுவேன். அதுக்கப்புறம் யாரை என்ன பண்ணுவேனே தெரியாது.
ஐயோ, இதுங்களை வச்சுக்கிட்டு என்ன பண்றது? இந்த அக்காவுக்கு முதல்ல போன போடுவோம். இப்படி ஒரு பிரச்சனை என்ன பண்றதுன்னு கேட்போம். ம் ம் கொடுத்த பணத்துக்கு மேல ஒரு ரூபா கூட அதிகமா கொடுக்க மாட்டா இந்த தங்கம். இந்த ரெண்டையும் பார்த்தா நல்லா ஏமாளி கோமாளி மாதிரி இருக்கு. இதுங்களை வச்சு அவங்க அப்பா அம்மா கிட்ட இருந்து காசை கறந்தா என்ன? ரைட்டு.
ஏக்கா, இந்த மாதிரியே நீங்க பேசுங்கக்கா. அப்பதான் அந்த ஆளு கொஞ்சம் எங்கிட்டாவது போவான். அந்த நேரத்தில் நம்ம இங்கிருந்து எஸ்கேப் ஆயிடலாம். சொல்லிட்டல, இப்ப பாரு அக்காவோட பர்ஃபார்மன்ஸ்.
பாப்பா உனக்கு எந்த ஊரு?
ஆ, ஊட்டி.
அங்க என்னென்னலாம் இருக்கு?
எல்லாமே இருக்கு.
எல்லாமேனா?
பார்க் இருக்கு, காடு இருக்கு, தோட்டம் இருக்கு, துறவு இருக்குது, ஓ எல்லாமே இருக்கு.
ஓஹோ, அப்ப நல்ல பணக்கார புள்ளதான் போல இருக்கு. சொத்து சுகம் நல்லா தேரும் போலயே. ம் அப்பா உங்க அப்பா அம்மா கிட்ட புள்ளே வேணும்னா காசு கேட்டா மொத்தத்தையும் கறந்து வாங்கிடலாமே. ரைட்டு. டேய், உன் வீட்டுல என்னடா சொத்து சுகம் இருக்கு?
எங்க வீட்டை சுத்தி நாலு இடத்துல வேணா இருக்கு, சொத்தெல்லாம் இல்ல.
இப்ப ஒண்ணும் இல்லாத வெறும் பையனாடா நீ? பையன் வேணா வச்சு தேத்த முடியாது. வசதியான பார்ட்டியை தான் புடிச்சிட்டு வந்திருக்கோம். இந்த புள்ளைய வச்சு கறந்துட வேண்டியதான். பாப்பா, உங்க வீட்டுல இருக்க சொத்து பத்தை எல்லாத்தையும் வித்து ஒரு ரெண்டு கோடி ரூபாய உங்க அப்பாவை அனுப்ப சொல்லு.
நான் சொத்து பத்து வித்து உங்களுக்கு கோடியில அனுப்பணுமா? எங்க அப்பாவே தெரு கோடியில இருக்காரு, இவருக்கு பார்த்தா கோடியில அனுப்பணுமாம்ல? கோடியில.
ஏய், நீ தானே சொன்ன தோட்டம் இருக்கு, துறவு இருக்கு, காடு இருக்கு, கரை இருக்குன்னு. இப்ப என்ன மாத்தி பேசுற?
நீங்க ஊட்டியில என்ன இருக்குன்னு கேட்டீங்க, எங்க அப்பாவுக்கு என்ன இருக்குன்னு கேட்டீங்க.
ஏய் கந்தா, இதுக்கு என்கிட்ட மாட்டல, நான் தான் இதுங்க கிட்ட மாட்டிக்கிட்டேனா? என்ன பாடுபடுத்துதுங்க குட்டி சாத்தானுங்க. இங்க பாரு, எனக்கு அர்ஜென்டா பத்து லட்சம் ரூபாய் வேணும். பத்து லட்சம் கொடுத்தா தான் உங்க ரெண்டு பேத்தையும் வெளியே விடுவேன். சீக்கிரம் போய் உங்க அப்பா அம்மாவுக்கு போன போட்டு வர சொல்லு.
போன போடு போன போடுனே வாயிலே போட முடியும்? போன் கொடுத்தா தானே போட முடியும்.
ஆ, அது ஒண்ணு இருக்குல்ல, இந்த இப்ப தாரேன். உங்க அப்பா அம்மாவுக்கு போன போட்டு சொல்லணும். அதுவும் அழுதுகிட்டு கதறிக்கிட்டு போன் போடணும், சரியா?
ஆ ஆ போட்டுக்கலாம் போட்டுக்கலாம்.
சீக்கிரம் போன போடு.
டேய் முதல்ல எங்க அப்பாவுக்கு போன போடுறேன். எங்க அப்பாவுக்கு தான் போன் போடுவேன். இங்க பாருடா, எங்க அம்மாவுக்கு போன் போடு. எங்க அம்மாவுக்கு தான் போன் போடுவேன்.
அடே, ரெண்டு பேத்துல ஒருத்தருக்கு போடுங்கடா.
சரிடா சரிடா விடுறா. உங்க அப்பால ஒரு நம்பர், எங்க அப்பால ஒரு நம்பர், உங்க அப்பால ரெண்டாம் நம்பர், எங்க அப்பால ரெண்டாம் நம்பர், அப்படியே மாத்தி மாத்தி போடுவோம். போடு.
ஐயோ, பைத்தியக்கார பிள்ளையா இருக்கும் போல இருக்கே. ஏன் எரும மாடு, அப்படி போட்டா எப்படி போன் போவோம்?
இங்க பாருங்க, அவனுக்கு வேணாம் எனக்கு வேணாம், அதனால தான் நாங்க அப்படி போடுறோம். கொஞ்ச நேரம் பொறுத்து இருங்க.
ஐயோ, இதுக்குள்ள வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னே ஒண்ணும் புரியலையே. ஏமா கொஞ்ச நேரம் இருமா, அவன் போன் போடட்டும். டேய், உங்க அப்பாவுக்கு போன போடுற.
ஆ இந்தா போடுறேன். ஒம்பது ஏழு ஆறு, அதுக்கப்புறம் அஞ்சு வருமா எட்டு வருமா?
ஏய், உங்க அப்பா நம்பர் எப்படின்னு உனக்கு தானடா தெரியும், என்கிட்ட கேக்குற?
இதுதான் அப்பயே சொன்னேன், சின்ன பிள்ளைய நம்பாதீங்க, என்ன மாதிரி ஒரு அறிவாளியை நம்புங்கன்னு. கேட்குறீங்களா ஒண்ணா? இந்நேரத்துக்கு நான் எங்க அப்பாவுக்கு பணம் போட்டா எங்க அப்பா கோடியில கொண்டு வந்து இறக்கி இருப்பாரு. ஞாபகம் வந்துருச்சு ஞாபகம் வந்துருச்சு.
ஆ போடு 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 போடு.
ஆ ஒன்பது ஆறு ஏழு ஜீரோ ஜீரோ, அதுக்கப்புறம் என்ன வரும்?
இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா எனக்கு சாவு தாண்டா வரும். ரெண்டு பேரும் பேசியே சாவடிச்சிருவீங்க போல இருக்கு என்னைய. போன போட்டு தொலைங்கடா,
கத்துனீங்கன்னா எப்படி போட முடியும்? கொஞ்சம் அங்கிட்டு திரும்புங்க, போடுறோம்.
சீக்கிரம் போட்டு தொலை.
ஏய், இதுதான்டா நல்ல சந்தர்ப்பம், சீக்கிரம் போலீஸ்க்கு போன போடுறோம். அக்கா ஆல்ரெடி போட்டேங்கா.
ஹலோ, உங்களுக்கு என்ன உதவி வேணும்? என்னடா உதவி உதவின்றாங்க?
அது ஒண்ணு இல்லனே, அது எங்க அப்பா போனதுல ரிங் டோன், ரிங் டோன் அப்படித்தான் வரும்.
ரிங்கு டோனி எப்படி எல்லாம் வைக்கிறாங்க பாரு.
ஹலோ, எங்களை கடத்திட்டாங்க, வந்து காப்பாத்துங்க, பத்து கோடி ரூபாய் கேக்குறாங்கப்பா, ப்ளீஸ் பா.
எங்க இருந்து பேசுறீங்க?
எங்க இருந்து பேசுறீங்கன்னு கேக்குறாங்க.
காசை எடுத்துக்கிட்டு நான் சொல்ற இடத்துக்கு வர சொல்லு.
சொல்ற இடத்துக்கு வரணுமாமாப்பா?
சீக்கிரம் வந்து எங்களை காப்பாத்துங்கப்பா.
போதும் போதும், போன கூடு, ரொம்ப நேரம் பேசாம.
டேய் சொல்லிட்டியோடா. அக்கா, இந்த கொஞ்ச நேரத்துல இந்த ஆளுக்கு தாறு மாதிரி தக்காளி சோறு தான். ரொம்ப பசிக்குது, அதான் போன் போட்டு சொல்லிட்டால. அதான் எங்க அப்பா அம்மா காசு கொண்டு வருவாங்க. நீங்க ஏதாவது சாப்பாடுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
காசு வரும்போது ஏற்பாடு பண்ண மாட்டேனா? இந்தா இப்பயே ஏற்பாடு பண்றேன். என்ன வேணும்னு சொல்லுங்க.
எனக்கு biryani, fried rice, burger, pizza, chicken Manchurian.
ஆத்தாடி ஆத்தா, இவங்க கொண்டு வர பத்து லட்சம் இதுங்க ரெண்டு தின்னே அழிச்சிருங்க போல இருக்கே.
எனக்கு இந்த அக்கா சொல்றதுல எல்லாத்துலயுமே நாலு நாள் வேணும்.
டேய் வயிறா வண்ணம் தாலியாடா, எப்பறம் அம்புட்டியும் திம்பிங்க?
கொடுத்து மட்டும் பாருங்க எப்படி திங்கிறான்னு.
சரி, மகாலட்சுமி வந்து கதவை தட்ட போகுது, அதுக்கப்புறம் என்ன, நம்ம கோடீஸ்வரனா தானே ஆக போறோம். வாங்கி கொடுத்தா என்ன குறைஞ்சா போயிட போறோம்? இருங்க இருங்க, உங்களுக்காக எல்லாத்தையும் ஆர்டர் போடுறேன். எல்லாம் நல்லா வந்து வல்லு வதக்குன்னு வாங்கி சாப்பிடுங்க.
ஏய் சொல்லிட்டே தானடா. அக்கா, எங்க சார் சொல்லி இருக்காரு, குழந்தைங்களுக்கு ஏதோ பிரச்சனைனா இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கன்னு. அந்த நம்பர் எனக்கு தெரியும். ஆ ஒன்று ஜீரோ ஒம்பது எட்டு. அதுக்கு ஃபோன் பண்ணிட்டேங்க்கா, எப்படியும் வந்துருவாங்க. சூப்பர்டா தம்பி, எப்படியாவது என்னை இங்கிருந்து காப்பாத்திடுடா.
சொந்த ஊருக்கு வந்து சொத்தா இருந்து என் புள்ளைய தொலைச்சு விட்டாலே படுபாவி சண்டாளி. வாரண்டி, இன்னைக்கு உன்னை உரிக்காம விட மாட்டேன்டி.
திண்டுக்கு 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 திண்டுக்கு.
வெளியே என்ன ஒரே சத்தமா கிடக்குது, என்னன்னு தெரியலையே, போய் பாப்போம்.
அடா தடி அடா தடி அலமேலு, நீ ஆடி புட்டா அடங்கி போவ அலமேலு. ஆத்தாடி, இந்த ஆளு எப்ப பின்னாடி வந்தான்?
ராத்திரியில தூங்குறத விட்டுவிட்டு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமா இருக்க. ம், வெளியே என்னமோ சத்தமா இருக்கு, என்ன அது?
எனக்கு ஒன்றும் தெரியாது.
ம்.